வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு செய்ய போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காவாக வந்து ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலாக கோடு போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதே வாணலியில் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். கூட உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிப்போம். மஞ்சள் பொடி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு
டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம்.
மிளகா பொடி சேர்த்து நல்லா அந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுப்போம். வ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு லெமன் சைஸ் கரைச்சி வச்ச புளி தண்ணியை எடுத்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு உப்பு இப்போ ஆட் பண்ணிப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணியோ அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்கும் போது கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை எடுத்து இந்த குழம்புல இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்ச தேங்காய் பால் எடுத்து சேர்த்துப்போம். தேங்காய் பால் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்து இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வெல்லம் கொஞ்சம் சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூவி இறக்கி விட்டுட்டோம்னா நமக்கு சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.